ரீசெண்டாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு உழைப்பும் உழைக்காமலேயே பிஜேபியோட உயர் பதவிக்கு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு குற்றஞ்சாட்டினார் இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சு அண்ணாமலை அவர்கள் நேற்றுக்கு மேடையில் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா நான் எப்படி பிஜேபி கட்சிகளை வந்தேன் நான் எப்படி துணைத் தலைவரானேன் நான் எப்படி தலைவரானேன் அப்படிங்கிறத விளக்குனார் விளக்குனதோடு மட்டும் இல்லாமல் இந்த எடப்பாடியின் வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு அப்படிங்கிற ஒரு பழைய ஹிஸ்டரியும் கிண்டு கிண்டுன்னு கிண்டாப்ல அந்த பழைய வரலாறு அண்ணாமலை கிண்ட கிண்ட எடப்பாடியின் வரலாறு துர்நாற்றம் வீசியது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன் காலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லி இருந்தார்கள் கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லி இருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும்தான் அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாதம் காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா உண்மை ஆயிடும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு மருடர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிந்திருந்தார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை விட்டு வெளியே வந்து சிவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்து அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் என்ன அநியாயம் பண்ணீங்க கட்சியினுடைய முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்றார் எடப்பாடி பழனிசாமி மீடியம் பெற்றார் கொங்கு பகுதியில் அமைச்சர் லோவஸ்ட் பெற்றார் தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பெட்டி எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பெட்டின் முறை ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையின்றி பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத எடப்பாடி பழனிசாமி அதிகாரங்களா இருபத்தி ஆறுல புரட்சித்தலைவர் இந்த கட்சி இது போன்ற சுரட்சி தலைவர் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது கொடுத்தா இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றீங்க ஒரு உண்மையை எதற்காக எனக்கு